பிரியா, உன் கூட நான் பீச்ல உட்கார்ந்து இருக்கேன். இது கனவா நினைவானே ஒன்னும் புரிய மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரியா. உன் கூட எவ்வளவு நாள் ஆசை தெரியுமா, பீச் போகணும், பார்க்க போகணும், தேட்டர் போகணும்னு. இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு.
சார், எனக்கு இந்த மாதிரி வந்துலாம் எனக்கு பழக்கம் இல்லை சார்.
பிரியா, என்னமோ நாலஞ்சு பேரோட நான் பீச்சு பார்க்க சுத்தின மாதிரில பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் பிரியா.
சார், இனிமே இந்த மாதிரிலாம் என்னை கூப்பிடாதீங்க சார். வாரத்துக்கே ரொம்ப பயமா இருக்கு.
ஏன் பிரியா, என்னைய கண்டு பயமா?
ம்ஹும், உங்களை பார்த்தல எனக்கு பயம் இல்லை சார்.
அப்புறம் ஏன் பிரியா பயப்படுற?
எங்க மாமாவோட ஆபீஸும் இந்த சைடு தான் சார் இருக்கு. மாமா பார்த்துட்டாங்கன்னா?
ஓ அப்படியா, மாமானா?
எங்க அக்காவோட வீட்டுக்காரவங்க.
ஓகே ஓகே பிரியா, இனிமே பீச்லாம் வர வேண்டாம், பார்க்கு அப்புறம் தேட்டர் போவோம். என்ன குதிரவாளு ஓயின்னு சொல்ற?
என் பேரு ஒண்ணு குதிரவாளி இல்ல, என் பேரு பிரியா.
தெரியும் குதிரவாளு, ஆனா உன்னை குதிரவாளுன்னு சொல்றதா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்ககிட்ட இந்த மாதிரி லவ்வ சொல்ல மாட்டோமா, ஊரு ஊர சுத்த மாட்டோமா இப்படின்னு ஒவ்வொரு நாளும் நான் ஏங்கிக்கிட்டு இருந்திருக்கேன் பிரியா. இன்னைக்கு தான் நடந்திருக்கு. சரி பிரியா, ஆபீஸ்ல முத நாள் நீ சேர்ந்தப்பவே உன் மேல எனக்கு ஒரு பிரியம் ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி என் மேலையும் ஒரு பிரியம் உனக்கு ஏற்பட்டுச்சா?
அது வந்து அது
சொல்லு பிரியா.
நீங்க எல்லாத்தையும் சொல்ற மாதிரி நானும் சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
இந்த பொம்பளைங்களே இப்படித்தான் மனசுல பட்டதை சொல்லவே மாட்டாங்க, மறைச்சு மறைச்சு உள்ளத்தையே வச்சுக்கிருவாங்க. சொன்னா தானே என்ன ஏதுன்னு நம்மளுக்கும் தெரியும்.
எல்லா பெண்களும் இப்படித்தான் சார். நம்ம ஆசைப்பட்டது விரும்பினது எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லவே மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே பூட்டி பூட்டி வச்சுக்கிருவாங்க.
ஓய் குதிரவாளு, உனக்கு பேசவே தெரியாதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா என்னமா பேசுற?
சார், நான் ஸ்கூல்ல காலேஜ்ல பேச்சு போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் சார்.
ஓ அப்படியா, இது எனக்கு தெரியாம போச்சே. ஆபீஸ்ல கேண்டீன்ல நீ பேசவே மாட்ட, எதா இருந்தாலும் மதுவை விட்டு தானே கேட்க சொல்லுவ. அப்ப உனக்கு பேசவே தெரியாது, சைட் டைப்புன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் பிரியா. ஆனா நீ பேச்சு போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் இது வரைக்கும் எனக்கு தெரியாம போச்சு. பாத்தியா பிரியா, பீச்சு வரவன் தான் உன்னை பத்தி எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
சரி சார், லேட் ஆயிருச்சு, கிளம்புவோமா?
இரு பிரியா, இப்ப தானே வந்தோம், அதுக்குள்ளேயும் போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை கூட்டிட்டு வந்தேன் தெரியுமா? ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு போவோம் பிரியா. சரி பிரியா, உன் கூட பிறந்தவங்க யாராரு? உங்க அம்மா அப்பா எல்லாம் எங்க இருக்காங்க?
சார், எங்க அம்மா தஞ்சாவூர்ல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். எங்க அப்பா எனக்கு பதிமூணு வயசா இருக்கும்போதே இறந்துட்டாங்க.
ஓ அப்படியா?
எங்க அக்காவை இங்க தான் சார் கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்காங்க. எங்க மாமா கவர்மெண்ட் வேலை பாக்குறாங்க. என் கூட பிறந்தவ என் அக்கா மட்டும்தான் சார். ஆனா அக்கா இல்ல சார், எனக்கு இன்னொரு அம்மா.
என் வாழ்க்கையில படிக்க முடியாத சூழ்நிலை எவ்வளவோ இருந்துச்சு சார். ஆனா என் ராணி அக்கா தான் படிப்பை மட்டும் விட்டுறவே கூடாது, வாழ்க்கைக்கு படிப்பு ரொம்ப முக்கியம், எப்படியாவது படிச்சிரு பிரியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க மோட்டிவேஷனால தான் சார் நான் படிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்ப நல்ல வேலையிலையும் இருக்கேன்.
நீ சொல்றத வச்சு பார்த்தா உங்க அக்கா பிரில்லியண்டான ஆளா இருப்பாங்க போலயே.
ஆமா சார், எங்க அக்கா அதிகமா படிக்கல. ஆனா படிச்சவங்கிட்ட எவ்வளவு புத்திசாலித்தனம் அறிவாளித்தனம் இருக்குமோ அவ்வளவு இருக்கு சார் எங்க அக்காட்ட. எங்க அம்மா கூட சொன்னாங்க, பன்னெண்டாவது படிச்ச வரைக்கும் போதும், நீனு ஊடமாட வேலையை பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எங்க அக்கா கேட்கவே இல்லையே. என் தங்கச்சியை நான் படிக்க வைக்கிறேன்னு எங்க அக்கா இங்க கூட்டிட்டு வந்து நல்லா படிக்க வச்சு இப்போ ஒரு நல்ல வேலை எனக்கு கிடைச்சிருக்கு சார்.
ஓ அப்படியா பிரியா, நீ உங்க அக்கா சொல்ல சொல்ல உங்க அக்கா பார்க்கணும் போல ஆசையா இருக்கே.
சீக்கிரமே எங்க அக்கா வீட்டுக்கு உங்களை கூட்டிட்டு போறேன் சார்.
அது சீக்கிரம் நடக்குமா?
ம், நடக்கும். நீங்க நீங்க உங்க வீட்ல ஒரு பையன் தானா?
இல்ல பிரியா, என் கூட பிறந்த சுட்டியான தங்கச்சி ஒருத்தவ இருக்கா. அவ பேரு கமலி. என் தங்கச்சினா எனக்கு ரொம்ப உசுறு, எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். அவ வீட்டுல இருந்தா கல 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 கலன்னு இருக்கும், நேரம் போறதே தெரியாது. என்கிட்டயே வம்பிழுத்துக்கிட்டு இருப்பா பிரியா.
ஓ அப்படியா சார்?
என் மேல அவளுக்கு ரொம்ப பாசம். எனக்கு சின்னதா அடிபட்டாலும் அவ துடிச்சு போயிருவா பிரியா. என் மேல அதிகப்படியான அன்பு வச்சிருக்கிற அன்பான அம்மா, என்ன வேலை செஞ்சாலும் எனக்கு உறுதுணையா இருக்கிற தைரியமான எங்க அப்பா. எங்க அப்பா என் பின்னாடி இருந்தா நான் எந்த வேலையும் சுலபமா பண்ணிருவேன் பிரியா. எங்க வீட்டுல நாலே பேரு தான் பிரியா. அழகான குடும்பம், அன்பான வாழ்க்கையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாலு மெம்பர்ஷிப்ல இப்ப நீனும் ஒண்ணு ஆடாக போற, மொத்தம் அஞ்சு பேர் ஆக போறோம் பிரியா.
சார், உங்க வீட்ல என்னைய மருமகளா ஏத்துக்குருவாங்களா?
கண்டிப்பா பிரியா, உன்னைய மாதிரி அறிவான அழகான பொண்ணை யாராச்சும் வேணான்னு சொல்லுவாங்களா? விழியில் உன் விழியில் வந்து விழுந்தேன் அந்த நொடியில், என் எதிர்காலம் நீதான் என்று உயிர் சொன்னதே.
வழியில் உன் வழியில் வந்து நடந்தேன் அந்த நொடியில், என் வழி துணை நீதான் என்று நிழல் சொன்னதே.
உன்னோடு வாழ்ந்திடத்தானே நான் வாழ்கிறேன்.
உன் கையில் என்னை தந்து தோள் சாய்கிறேன், ஓ தோள் சாய்கிறேன். என்னது இது? சங்கத்துக்கு காசை கொடுத்துட்டு போலான்னு வந்தா இங்க ஒரு ஆளையும் காணா. நான் சங்கத்துக்காரே வந்து நிப்பான்ல ஓடியாந்து புட்டேன். இங்க பார்த்தா ஒரு காக்கா குருவிய கூட காணாமே. என்ன ராணியக்கா, நீ மட்டும் நின்னுகிட்டு இருக்க, இன்னும் சங்கத்துக்கு ஆள்லாம் வரலையா? இல்லடி வசந்தி, யாரையும் காணா, நான் தான் வந்து நின்னுகிட்டு இருக்கேன். என்னடி வசந்தி, போன மாசம் வாங்கின காசுக்கு வட்டியும் முதலும் கொண்டு வந்துட்டியா? ஆ, அது வந்து அது கொண்டு வந்துட்டேன்க்கா. என்ன ஒரு ஆயிரம் ரூபா குறையுது. ஏக்கா, ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா குடுக்கா, சங்கத்துக்காரனுக்கு கணக்க முடிச்சிடுறேன், உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா தந்துடுறேன்க்கா. அட போடி, போன மாசம் சங்கத்துக்கு ஐநூறு ரூபாய் குறையுது, குடுக்கா சாயந்தரமே தந்துறேன்னு சொன்ன, குடுத்தியா? நான் வீட்டு செலவுக்காக வச்சிருந்த காசை தூக்கி கொடுத்தேன், இன்னும் கொடுத்த வாடு இல்ல, அதுக்குள்ளேயே ஆயிரம் ரூபாய் கேட்க வந்து புட்டா. எக்கா நான் என்னக்கா காசு கொடுக்காம ஊரை விட்டு ஓடாவா போறேன்? குடுக்கா, சேர்த்து எல்லாத்தையும் தாரேன். அடியே வசந்தி, இருந்தா நான் பாட்டுக்கு கொடுத்துருவேண்டி. அந்த மனுஷன்ட்டையே கிளியா கிழிச்சு காசை வாங்கிட்டு வாரேன். மாச கடைசி வேற இல்லட்டி, அவன் காசு அவர்கிட்டயும் இல்லட்டி. அதானே இருந்தா கொடுத்துருப்பியே. சரி விடுக்கா, நான் வேற யாராவது கேட்டு பாக்குறேன். ஏட்டி, குழு அப்பத்தேன் காசு பத்தல அது பத்தல இது பத்தலன்னு சொல்லிக்கிட்டே இருப்பியா? குழு இருக்கும்போது முத நாளே உன் வீட்டுக்கார்ட்ட காசு ஈஸியா வாங்கி வைக்கிறது கிடையாது. அட போக்கா, அந்த மனுஷன் ஒழுங்கா வேலைக்கு போனா தானே காசு வரும். எந்த நேரம் பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருந்தா எப்படி காசு வரும்? இப்படித்தே அங்கிட்டு இங்கிட்டும் வாங்கி கடனை கட்ட வேண்டியதா இருக்கு. என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலை எழுத்து. சரிக்கா, இன்னும் தான் சங்கத்துல காசு வாங்குறவன் வரலையில, நான் வேற யார்கிட்டயாவது இருக்கான்னு போய் கேட்டுட்டு வாரேன். ஆ சரி டி, சீக்கிரமா வா. நான் வந்து அஞ்சு நிமிஷம் ஆச்சு, இன்னும் வர காணா. சீக்கிரமா கொடுத்துட்டு வீட்டுல வேலை வேற நிறைய கிடக்கு. சரி சரிக்கா, நில்லு நில்லு, புலம்பிக்கிட்டே இருக்காம நான் ஓடி போயிட்டு ஓடியாந்துறேன். இவளுகளுக்கு பொறுப்புங்கிறதே இல்ல. வாங்கின காசை ஒழுங்கா கட்டினா தானே. இப்படி அசால்ட்டா இருக்காளுகளே, நம்மளால இப்படி எல்லாம் இருக்கவே முடியலப்பா. பத்து ரூபா கடனா இருந்தாலும் பத்து நாள் தூக்கம் வராது, கொடுத்தாத்தே நிம்மதியா தூக்கம் வரும். எம்புட்டு நேரமா நின்றுகிட்டு இருக்கிறது. என் மாமியார்ட்ட இந்த ஓடிட்டு ஓடி வந்துறேன்னு சொல்லிட்டு வந்தேன், லேட் ஆயிருச்சுன்னா மனசு கரிச்சு கொட்டுவாளே. இந்த சின்ன பொண்ணு வீட்டுக்குள்ள என்னதான் கொடைறாளோ தெரியலையே. குழு தலைவி அவதான், ஆளுக்கு முன்னாடி அவதானே வந்து இருக்கணும். இந்த மஞ்ச முடிக்காரி கீதா பரிமிளா இவங்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியலையே. காசு குடுக்கறப்ப மட்டும் நல்லா இழுச்சுக்கிட்டு வருவாளுக, காசு கட்ட போது மட்டும் வலிக்கும். சரி, இங்க நிக்கிறதுல வேலை இல்ல, நம்ம போய் காசை சின்ன பொண்ணு கையில கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். இல்லைனா என்னை பாடா படுத்துருவா மனசி. பாருவேன் குந்தாணிக்கு கொழுப்ப கஞ்சிக்குள்ளேயே பச்சை மிளகா வெங்காயம் எல்லாத்தையும் அரைச்சு போட்டு வச்சிருக்கா. ஏன் இப்படி பண்றான்னு தெரியல. தனித்தனியா வச்சிருந்தா தொட்டுக்கிட்டு அழகா குடிச்சிருப்பேன்ல. அது சரி, பட்டி கட்டு சிறுக்கிய கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தா இப்படித்தான் பண்ணுவா. ஆகாம நொங்குவீங்களான்னு பாக்குற. ம், அவளை இம்புட்டு அரட்டி உருட்டி மிரட்டி வச்சிருந்தாலும் நம்மளுக்கு டிமிக்கி கொடுத்துட்டுல போறா. அவளுக்கு இந்த மாதிரி கஞ்சிக்குள்ளேயே வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு குடிக்கிறது அவளுக்கு பிடிக்கும். எனக்கு பிடிக்குமா? அவ அவளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது மாதிரி தானே செஞ்சு கொடுக்கணும். நம்ம ஊர் பிள்ளையாச்சே, இவளை கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தா நம்மள நல்லா பாத்துக்குருவான்னு சொல்லி கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தேன். ஆனா இதை எனக்கே ஆப்பு வச்சிருவா போல இருக்கே. ஏ ஆத்தே, நான் சங்கத்துக்கு போயிட்டு வந்தே அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு. இன்னும் அந்த கஞ்சியை குடிக்காம பாட்டு பாடிக்கிட்டு தான் கிடக்கா என் மாமியாரு. அண்ணி அண்ணி வயிறு பசிக்குது அண்ணி, சாப்பாடு போட்டு கொண்டு வாங்க. மக விஜயாவுக்கு வயிறு பசிக்குது போலயே, இந்த குந்தாணி இன்னும் காணா. இந்ததான் மலை மாடு மாதிரி நிக்கிறா. வீட்டுக்குள்ள வர முடியலையோ? அடியே அடியே. ஆ என்னத்தே? கேட்டி, என் மக விஜயாவுக்கு வயிறு பசிக்குதாமடி, சோத்த போட்டுட்டு வந்து குடு. ஆ, ஆ. என்ன டீ திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு கிடக்குறவ, சாப்பாடு செஞ்சியா என்ன? அது வந்து அது புள்ளைங்க ஆசைப்பட்டுச்சுங்களேன்னு காலையில லெமன் சோறு செஞ்சு கொடுத்தேன். ம், புள்ளைங்க ஆசைப்பட்டுச்சா இல்ல இவ ஆசைப்பட்டதை செஞ்சு வச்சிருக்காளான்னு தெரியலையே. கேட்டி, என்ன டீ இழுவையா இழுக்கிற, சோறு இருக்கா இல்லையா பதில சொல்லு. ஆ ஆ புள்ளைகளுக்கு கொடுத்தது போக லெமன் சோறு கொஞ்சோண்டு இருக்குதே, அதை இந்த விஜயாக்கு கொடுக்குறேன். காலையில இருந்து அங்க போறது இங்க போறது இங்கிட்டு ஓடுறது அங்கிட்டு ஓடுறது மாத்தா ஓடிக்கிட்டு இருக்காள ஒழுசு. வீட்ல யார் யாருக்கு என்னென்ன சமைச்சு கொடுக்கணும்னு அப்படில புத்தி இருக்காது போல இருக்கு. எல்லாம் என் மகன் பாண்டிய சொல்லணும், அவங்கள அரட்டி உரட்டி மிரட்டி வைக்கணும். கேட்டி, என்ன டீ என் மூஞ்சிய பாத்துக்கிட்டு இருக்க, சீக்கிரமா என் மகளுக்கு சோத்த போட்டு குடு. ஆ ஆ சரி தே, இந்த போறேன். ச்சே, இந்த குழு வந்தாலே இப்படித்தான் அங்கிட்டு ஓடுறது இங்கிட்டு ஓடுறதுமா இருக்க வேண்டியதா இருக்கு. மத்தவளுகெல்லாம் காசை வாங்கிட்டு அவளுகளுக்கு என்னன்னு எனக்கு என்னன்னு இருக்காளுக. ஆனா நம்மளால அப்படி இருக்க முடியலையம்மா. அண்ணி இவ வேற சும்மா கிடக்க மாட்டா. அண்ணி அண்ணி அடுப்புல இருக்கு வெண்ணின்னு. சோறு அடுப்படியில இருக்கும், போட்டு திங்க வேண்டியதானே. பாண்டி இப்பத்தே வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா அதுக்குள்ளயும் திரும்பி வந்திருக்க.
ஏம்மா பேசிக்கிட்டு இருந்ததுல முக்கியமான ஃபைலை எடுத்துட்டு போக மறந்துட்டேமா, அதான் திரும்பி வந்திருக்கேன்.
எல்லாம் உன் பொண்டாட்டி கறிய சொல்லணும். புருஷன் வேலைக்கு கிளம்புறப்ப என்னென்ன தேவைன்னு எடுத்து கொடுக்கறதுலாம் கிடையாது. இந்த அடுப்படிக்கலையே நோண்டிக்கிட்டே கிடப்பா.
வாமா விஜயா, இப்பதான் தூங்கி எந்திரிச்சு வாரியா?
ஆமா, நேத்து டிராவல் பண்ணி வந்தது டயர்டா இருந்துச்சுனே, அதான் செத்த நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாரேன். என்னம்மா இருமுற? இந்த கஞ்சிய குடிச்சுக்கிட்டு இருந்தேன்டி, அதான் பொறப்பு ஏறிடுச்சு. ஏம்மா வயசான காலத்துல ஏம்மா கஞ்சிலாம் குடிக்கிற? டிஃபன் டிஃபன் சாப்பிட வேண்டியதானே? பாட்டி விஜயா, சுடு கஞ்சி தாண்டி, ரொம்ப நாள் ஆசையா இருந்துச்சு, அதையும் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். சுடு கஞ்சியோ பழைய கஞ்சியோ, நீ வயசானவங்கல்ல, இதெல்லாம் குடிக்கலாமா? நீனே கேட்டாலும் அண்ணி குடுக்கலாமா? அண்ணே என்னென்ன இது? அம்மாவை பாத்துக்கிற லட்சணம் இதானே?
விஜயா, நானும் குடிக்காதீங்கன்னு தான் சொன்னேன், அம்மா கேட்க மாட்டாங்களே, நான் என்ன செய்யறது?
எம்மா என்னம்மா இது, வயசான காலத்துல வாயெல்லாம் கட்டுப்படுத்தணுமா? நீனே முடியாத ஆளு, சுகரிக்காரி, ஏதாச்சும் கஞ்சி இஞ்சி குடுத்துட்டு இழுத்து விட்டுக்கிட்டு கிடக்காதம்மா. கேட்டி விஜயா, ஒரு நாள் தானே குடிக்கிறேன். எம்மா ஒரு நாளோ ரெண்டு நாளோ சுகருக்கு அதெல்லாம் தெரியாதும்மா, டக்குன்னு சுகரை தூக்கி விட்டுரும், அப்புறம் நீ எந்திரிக்க முடியாம கிடக்கணும்.
ராணி, ராணி, ஏட்டி இவ்வளவு நேரமா கூட்டுக்கிட்டு இருக்கேன், அடுப்படிக்கல என்னடி செஞ்சுக்கிட்டு இருக்க?
ஏங்க பசிக்குதுன்னு ரெண்டே ரெண்டு தோசை சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேங்க.
ஏட்டி மலை மாடு மாதிரி இருக்க, நீ தோசை சுட்டு திங்கிற, ஆனா எங்க அம்மா வயசானவங்களுக்கு கஞ்சியை குடிப்பியாடி?
ஏங்க நான் ஒண்ணும் அவங்களுக்கு கஞ்சிலாம் குடுக்கலங்க, அவங்க தான் கேட்டாங்க.
ஏட்டி எங்க அம்மா கேட்டா நீ குடுத்துருவியா? அவங்க வயசானவங்கன்னு உனக்கு தெரியாதாடி?
பாண்டி சும்மா கடடா, நான் தான் கஞ்சி வேணும்னு கேட்டேன், நீ ஏன்டா அவளை போட்டு மிரட்டிக்கிட்டு கிடக்க?
அம்மா கஞ்சியை குடிச்சிட்டு இழுத்து விட்டுக்கிட்டு கிடந்தா நான் தாமா பாக்கணும். அவளுக்கு அறிவு இல்லையா? ஏண்டி உங்க அம்மாவோ அப்பாவோ கஞ்சி கேட்டா இந்த மாதிரி ஊத்தி குடுப்பியாடி? மனசாட்சி இல்லாதவளே.
ஏங்க என்னமோ பழைய கஞ்சியை கொடுத்த மாதிரில கத்திக்கிட்டு கிடக்கீங்க. அது காலையில வடிச்ச சுடு கஞ்சி தாங்க.
ஏட்டி எல்லாம் எனக்கு தெரியும் டி. சுடுகஞ்சியோ பழைய கஞ்சியோ அதை குடிச்சா எங்க அம்மாக்கு சுகர் ஏறும்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? அதான சொல்றது, படிக்காத முட்டாள கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் படுற இம்சை தாங்க முடியலையே.
அண்ணி எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கிறீங்கன்னு சொல்லித்தானே உங்க பொறுப்புல விட்டுட்டு போயிருக்கேன். ஆனா நீங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. விஜயா அத்தே சுடுகஞ்சி வேணும் கேட்கவும் தாமா ஊத்திட்டு வந்து கொடுத்தேன். அண்ணி அவங்க எது கேட்டாலும் கொடுத்துருவீங்களா அண்ணி? அவங்களுக்கு வேற சுகர் இருக்கு, ஒரு ஸ்வீட் செஞ்சு தான் சொன்னாலும் செஞ்சு கொடுத்துருவீங்களா?
ஆளையும் மூஞ்சியையும் பாரு, போடி எங்கிட்டு, என் கண்ணு முன்னாடியே நிக்காத. எம்மா இதுக்கு தான் சொன்னேன், ஒரு படிச்ச புள்ளைய பார்த்து கல்யாணம் முடிச்சு வையுமான்னு கேட்டியா? சொந்த பந்தம் விட்டுறக்கூடாதுன்னு உன் சொந்தத்திலேயே எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்ச. ஒரு இளவுக்கும் லாய்க்கு இல்லாம இப்படி வந்து நிக்குது. சீ, என்னத்த சொல்ல.
சீ, என்ன பொறப்பு இது? அவங்க கேட்டதுதானே நான் செஞ்சு கொடுத்தேன். செஞ்சு கொடுத்தாலும் தப்பு சொல்றாங்க, செஞ்சு கொடுக்காட்டியும் தப்பு சொல்றாங்க. என்ன வாழ்க்கை இது? பொம்பளையா பிறந்தாலே இதெல்லாம் அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. சரியா சரியா பாண்டி, இனிமே நான் கஞ்சிலாம் குடிக்க மாட்டேன், போதுமா?
அம்மா உங்க நன்மைக்கு தாமா சொல்றேன், இனிமே இதெல்லாம் கொடுக்காதீங்க. இட்லி தோசை சப்பாத்தி தாமா சாப்பிடணும் நீங்க.
ஆ சரியா சரி, ஏதோ ஃபைல் எடுக்கணும்னு வந்தா எடுத்துட்டு போயா, லேட் ஆகிட்டு இருக்குல்ல.
ஆ சரிம்மா.
ஐயா உன் பொண்டாட்டிட்ட சுகர் மாத்திரை முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு ஒரு வாரமா உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், வரையில வாங்கிட்டு வாயா.
ஆமாமா, அவளும் என்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருந்தா. வேலை பிஸில நான் தாமா மறந்துட்டேன். இன்னைக்கு சாயந்தரம் வரும்போது கண்டிப்பா வாங்கிட்டு வாரேன்.
ஆ சரியா.